الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், யாராவது ஒருவர் மரணித்து அந்த ஜனாசாவிற்காக நாற்பது பேர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவர்களாக அந்த ஜனாசாவில் தொழுகையில் கலந்து கொண்டு அவருக்காக பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனைகளை அங்கீகரித்துக் கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த உலகத்தில் வாழுகிற போது நாம் நல்லவர்களை, நமக்காக பிரார்த்தனை செய்கிறவர்களை நாம் சேகரிக்க வேண்டிய, சேர்க்க வேண்டிய கடமைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. நல்ல நண்பர்கள், நல்ல தோழர்கள், நாம் மரணித்ததற்கு பின்னாலும் நம்மளை நினைத்து பிரார்த்தனை செய்கிறவர்கள், அதிலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத தூய்மையானவர்களை, இஹ்லாஸானவர்களை நாம் நமக்காக சேர்த்து வைக்கிற போதுதான் நம்முடைய நாம் மரணித்ததற்கு பின்னாலும் நம்முடைய தொழுகையில் கலந்து கொள்வார்கள். இல்லாவிட்டால் வெளியிலே தொழுகிற போது வெளியிலே நிற்கிறவர்களாக, உபதேசம் செய்கிற போது அதனை புறக்கணிக்கிறவர்களாக, அல்லது அவைகளை கேட்டும் கேளாதவர்களாக நடக்கிறவர்களாக, கடைசி கிருகியாக இருக்கின்ற இந்த ஜனாசா தொழுகையில் நமக்காக பிரார்த்தனை செய்து நமக்காக உருகி அவர் நமக்காக பிரார்த்தனை செய்கிறவர்களை உருவாக்குவது நம் மீதுள்ள கடமையாகும். அதிலும் லா யுஷ்ரிகூன பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காத தூய்மையான மனிதர்களை நாம் உருவாக்க வேண்டும். அவ்வாறான முறையில் நாம் நல்லவர்களை உருவாக்கி நாம் மரணித்ததற்கு பின்னாலும் அந்த பிரார்த்தனை மூலமாக நன்மைகள் சேருகிற மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்குவானாக.